அல்லா உவா நோடி ஏன யாக்க ஏன் தேவ்ரா ப்ளீஸ் தேவ் நம்ம பரதங்கரங்க ஏனாருந்திர நன்பரே சப்பாள் தகண்டாள் ஆகி கலா ஆன்ட்டி ஆக்கிர நோட ஆக்கியா நம்ம மம்மி முதங்க அந்த ಏನ್ ಮಾಡಲಿ ನನಗರು ಜಕ್ಕ ಹೆದ್ರಿಕೆ ಪ್ರಾಪ್ತತಿ ಏನ್ ಮಾಡಲಿಪ್ಪ ಎಲ್ಲಿ ಹೋತ ಪಾಯಿರಾ ಹೆಣ್ಣ ಹಾಂ ಅಷ್ಟೇ ಕೈಯಾಗ ಕಡ್ಡಿ ಕೊಟ್ಟು ಹೇಳೇನಿ ಮೈ ಆಗಿರ ನಂದಿ ಮಂದಿ ಸರಿ ಇಲ್ಲ ಊರನ್ ಮಂದಿ ಇದ್ರ ಗುಡ್ಡ ಮಾಡೋದೂ ಅಂತಂದ ಕೈಯಾಗ ಕಡ್ಡಿ ಕೊಟ್ಟ ಹೇಳೇನಿ ಎಲ್ಲಿ ಹೋಗಿದ ಪಾಯ ಹೆಣ್ಣ ಆ ಕೇಳಿ ಕಲ್ಲಿನ ಒಂದ್ ಮತ್ತೆ ಕಲಾತಿ ನಮ್ಮ ನಂದ ಅವ್ನು ನೋಡಿನ ಅಂತಂದು ನಂದ எல்ஹித்த நோடய மத்தேனா எல்லாத்தி நோடய முந்த நந்த மாத மரிய அல்லாக்க நந்தி நந்தா நகத்த அந்த அது பகல்க தந்தைக்க ಇಲ್ಲ ಬಿಡೇ ಏನೇ ಎದಕ್ಕೆ ಅತ್ತಾಗಿ ತಗೊಮ್ಮೆ ಹೋಗಿದ್ದೀನಿ ನಂದ ಅಂತಿದ್ದೀನಿ ಇತ್ತಾಗ ಬರ್ದಿದ್ದೀನಿ ನಂದ ಅಂತೀನಿ ಈಗ ಹುಡುಗಿ ಎಲ್ಲಿ ಹೋಗಿತ್ತಿ ಅನ್ನೋದೇ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಿನಗೆ ಎಲ್ಲಿ ಹೋಗಿತಿ ಅಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲೇ ಹೋಗಿ ಆಳಿಕೆ ಮಾಡ್ತಾನೆ ಮನೆಗೆ ಬರಲಿ ಇವತ್ತ ಬರೋಬ್ಬರಿ ಚುಳುಕ ಕಾಸಿ ಬರೀನ ಕೊಡ್ತಾನೆ ಕೀಗೆ ನೋಡ್ತೀಯ ಈ ಮುಂದೆ ನನಗೆ ಸಹಿ ಮಾಡಕತ್ತಾಳ ತಣ್ಣಗ ಅಲ್ಲೇ ಬಿದ್ದಾಳಿಲ್ಲ ಇವ ನಾನು ಬೇಕೇ ಮಗಳು ಮಗಳಿರಲಿ ನನ್ನ ಕೂಟ ಹಸ್ರಕ ಬೇಸ್ರಕ ಹಾಕತಿ ಅಂದ್ರೆ ನೋಡ್ತೀಯಾ ಇಲ್ಲಿ ಮಂದಿ ಮುಂದೆ ಮರ್ಯಾದ ಕಾಕ ನಿಂತೀರ ಬರ್ಲಿ ಹೊತ್ತಾಕಿ ಏನು ಹೋಗೋಣ ಅಂತಂದು ಈಕಿನ್ನ ಕೇಳಲೆ ಬೇಡ ಇವ ಕೇಳಿದ್ರೆ ನಂದ ಮರ್ಯಾದ ಹೋಗತಿ ಬೇಡ ಬೇಡ ಅಲ್ಲ ಅಲ್ಲ ಹುಡುಗಿ ಎಲ್ಲ ಹೋಗಿತಿ ಅಂತ ನಿನಗೆ ಗೊತ್ತೈತಲ್ಲ ನಿನಗೆ ಹೇಳೋಣ ಅಂತ ಅಯ್ಯ ನಾನು ಹೋಗ್ಬೇಕಿ ಮರುಗುಳಿ ನೋಡ ನನ್ನ ಮರುಗುಳಿ ಕಲಾತಿ ಈಗ ನೆನಪಾತ್ ಮಾಡೋ ಹುಡುಗಿ ನನಗೆ ಹೇಳಿತ್ತು ಬಿಡ ಅಯ್ಯ ವಾಹಾ ஆவா இதுக்கா பியாட்டிவா அந்தந்தேத்தா இவா நன்கா நெனப்பிள் நோன நான ரூடியா உதிரி அந்த அனந்த அனந்த மந்தி நெனப்பா இல்லை நன்க ஏன் அறுவத்தர்சா ருமரு மத்த அதுல நீனங்க ஆஹ் ஏனதே வயசு வயசினங்க வயசினுங்க இர்பல்வ நம் தெரியன் கூதல்வ அழைப்பங்க ஏனா மந்திங்கெலாச்சது ஆ

ஆஹ் ஹௌதனே நானே யாக்க உடிகளே ஆ உடிக் நோடீர நமோ ஒழுகதாட் அந்த மாரியேட் ஓத்தவ அந்த இக்கி பரோரி பேட்டி ஹோகணா இக்கி கலாவத்தின் முந்தே பரலி வத்த பரலி வத்த பரோரி ஏனாரா தோண்ட்ரீ ஏர் தேர் தான் இக்கி ஏன் மா தாழ்மே தாழ்மை கோத நானே மகளுக்காய் தானே அடக்கி அண்ண்த்தே தாழ்மே கழ்கோபாரே லி வரலித்த மணி வரலி ஆ நானே எழித்து விட முஞ்சேலே வந்தோம் அஷ்டேவா தந்தே மத்த ஆத்த அதுக்காக உடுது அது உடுகி பாரி சாலக்காக் விட மரிய கல்லவன் அந்த சரி விட்டா நானு அதுக்க ஏனாய்வா ஏன் சப்போந்தே நானே ஆ மற்ற யார் மகள அன்க்கி நான் அவனே நோன் கல்லவன் மகளுவா ஆஹ் இவ்வா கை கல்ல உண்மே அன்னதே அல்லா எல்லாத்தவா பார்ப்பா பார ஆடிபிட்டு ஒளிமஸ் உட்கா கர்த்த நான் இல்லே ஒள குந்தி தானே பண்ட் ஹுடக்கத்ல பாரு பாப்பாள் கந்துசி ஓகே வந்தியாத் ஹுகி எல்லாரும் ஓடுலா ஏனாக்கி திடிலாரதில் பஸ் பயி டல்லா கலாத்திய மத்த ஒகோ நீனாக மாதாட் கல் கொரே ஏன ஏனா ஓடோக்கள பாடோக்கிதா நீனே ஆக்கி ஏன் அந்த பூத்தி கல்சில் நவ் நீன மத்த இன்னொரு இத ஒன்னு மாதாதி இன்னொன்னு மாதாடீ மத்தி ஜஸ்தா ஜிர்சிவிட்ட நோடன யாரு சிடுக்கண்டு ஆர்ம இலி நோடத்தொடத்தோட ஆ நீனி மாதிரி பரபரீ ஏன் மத்த நான அங்க நண்டனத்திட்டிங்கிட்ட பரோரி ஜர்சா ஜர்சா மாத்திங்க தோர ஏவா கலவ அங்கே தப்பி ஹோதர எல்லார ஊரு பார்க்க ஜாக ஜீவ் தர அவரெல்லாம் ஓடுவங்க ஏனா மாத்தி அந்திடுறா நீந்தே ஆனா மாதாத்தின் நீனா மாதாத்தி ஏனா நமக்கு மர அந்த நீ மரியாதையல்ல ಬಾ ಬಾ ಇವತ್ತ ಬಾ ನೀನೇ ಬರೊಬ್ರು ಮಾ ಮಾನೀನ ಹಾಂ ನೋಡ್ತೀಯಾ ಈ ಹಡಿಬಿಟ್ಟಿ ಕಡೆ ನನಗೆ ಮಾತನ್ನಂಗೆ ಅನಿಸಿ ಇದೆ ಮರಿ ಹ ನೀನ ಬಾ ಇವತ್ತ ನಂದಿ ಬಾ ಇವತ್ತ ನೋಡ ಎಷ್ಟು ನಾಟಕ ಮಾಡ್ತಾ ಆ ಹುಡುಗಿನ ಹಂಗ ಅಲ್ಲ ಸಲಸ ಅಲ ಸಲಸ ಹಂಗಲಲ್ಲ ಮಾತಾಡ್ತತಿ ನೀನು ಹಂಗೆ ಮಾತಾಡ್ತೈತಿ ಆಡ್ಕಶ್ವಿ ಮಾಡ್ತಾನೆ ಬರೀ ಇವತ್ತು ನಿಮ್ಮನ್ನ ಆಕಿ ನೋಡಿದ್ರ ಹಂಗ ಆಯಾ ದೊಡ್ಡರಾಗಿರಿ ಬುದ್ಧಿಯಲ್ಲಿ ಇಟ್ಟಿರಿ ಅಂತಂದು ಆಡಿ ಶೋಟೋದಾಗ ಮಾತಾಡೋಕತಿ ಅದು ಕೊಜ್ಜಾ ಹುಡುಗಿ